அனைவருக்கும் வணக்கம். நான் மூணாவது எடுத்த வண்டியில் வந்து ரீப்பர் மாட்டுன்னு சொல்லியிருந்தேன். ரீப்பர் மாட்டி வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு நம்ம தோட்டத்துக்கு. மணிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தட்டு அறுக்கிறதுக்கு வாங்குறாங்க. விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரரூவா வந்தது. இது வந்து ஒவ்வொரு பக்கம் வந்து விலை மாறுபடுது. ஒரு பக்கம் வந்து ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் மாட்டி கொடுக்குறாங்க. இதே ஒரு சி ஒரு சில பக்கம் வந்து ஒன்று நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வாங்குறாங்க. விலை வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி விலை மாறுபடுது. நம்ம சைடு கட்டுறோட தான் எடுத்துருக்குறோம். இன்னும் ஓட்டுறதுக்கு ஆரம்பிக்கல. நம்ம தோட்டத்தில் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஓட்டி சும்மா செக் பண்ணலான்னு பார்த்தா எல்லாமே நல்லா தான் இருக்குது. தட்டு அறுத்துட்டு இதனோட பயன்பாடு எப்படி இருக்குதுன்னு நம்ம இன்னொரு வீடியோ எடுத்து போகிறேன். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.